Hi friends, அனைவருக்கும் வணக்கம். பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ நாளைக்கு ஆல் போர்டில் ஒன்று அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், வரதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் கரெக்டாக ஸோ மார்ச் மாதம் பாருங்கள், மார்ச் மாதம் பதினஞ்சாந்தேதி உள் நம்பர் பாருங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுன்னு இருக்குங்களா. அந்த தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு அதுக்கு அடுத்த மாதம் இங்கே உள் உள் நம்பரில் ஏசி இருக்குங்களா, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஏசி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அது கீழே ஏப்ரல் மாதத்தில் பதினாறாம் தேதி வந்து பார்த்தோன்னா ஏபி பாருங்கள் பத்து. ஸோ அதே பத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அதுக்கு அடுத்த மாதம் ஏபி பத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அது கீழே வந்து பார்த்தோன்னா நமக்கு பிசி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லி வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நாளைக்கு பிசி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ பிசியில் முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நாளைக்கு ஆல் போர்டில் ஒன்று அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. அதுவும் எதனால் அப்படிங்கிற சொல்கிறேன் பாருங்கள். ஏசி நமக்கு தொண்ணூத்தெட்டுன்னு வரும்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு, சரிங்களா? ஏற்கனவே அந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டுன்னு சொல்லியிருக்கு. அதுலேருந்து சரிங்களா நமக்கு ஜீரோ எட்டு அப்படிங்கிற நம்பர் பாஸு, சரிங்களா? அதுலேருந்து கரெக்டாக திரும்ப நூற்றி ஒன்றுன்னு அடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏபி பத்துக்கு நமக்கு பத்து வந்துருச்சு. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு ஜீரோ ஒன்றுக்கு அதுக்கு மேலே உள்ள பிசி நம்பர் தான் நமக்கு கரெக்டாக வந்ததில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்சிங்காக அமைஞ்சிருக்கு. ஜீரோ எட்டுக்கு ஜீரோ எட்டு, பத்துக்கு பத்து. இப்போ நமக்கு பிசி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் எடுத்தாச்சு, சரிங்களா? அப்போ பி போர்டில் மூணு அப்படிங்கிற நம்பர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். பி போர்டில் இங்கே ஏழு ஏழு மூணு இருக்குது, அடுத்து ஒன்று மூணு இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த நம்பர் தான் எனக்கு வரதுக்கான சான்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம ஆல் போர்டில் ஒன்று அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஸோ இதுலேருந்து அவங்க காட்டுற பாருங்க. இங்கேருந்து கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நாலு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நாலு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நாலு, சரிங்களா? ஸோ எல்லாத்துலேயுமே ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. அஞ்சு அஞ்சு நாள் கேப்பில் ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இங்கே ஃபஸ்ட்டு நமக்கு பி போர்டு வந்திருக்கு, சி போர்டு வந்திருக்கு, பி போர்டு வந்திருக்கு. நம்ம இன்னும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வரல, சரிங்களா? ஸோ ஏ போர்டில் நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு ஃபுல் நம்பருமே ஒரு ஜீரோ ஒன்று முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஜீரோ ஒன்று முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். பிசி மட்டும் முப்பத்தி ரெண்டும் இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஆறு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இரநூத்தி எண்பத்தாறு. ஸோ அதே மாதிரி ரெண்டு நாலு ஆறு எட்டாவது நாள் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, சரிங்களா? ஸோ இதில் கரெக்டாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபி மட்டும் பாருங்கள், ஏபி பதினாறு அப்படின்னு சொல்லியிருக்கு. பதினாறுக்கு நமக்கு பதினாறுக்கு வந்து பார்த்தோன்னா நமக்கு ஒரு ஏ போர்டு ஒன்று மட்டும் ப்ளஸ் பண்ணி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு அப்படி நம்பர் அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏசி பாருங்கள், எண்பத்தஞ்சுன்னு இருக்குது. எண்பத்தஞ்சுக்கு எண்பத்தி ஆறு அப்படி நம்பர் அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நமக்கு இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படி நம்பர் இருக்குது. நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு நமக்கு ஃபஸ்ட் நமக்கு ஏபி எடுத்துட்டாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏசி எடுத்துட்டாங்க. அப்போது நாற்பத்தி அஞ்சு அப்படி நம்பர் தான் இந்த இடத்துல இருக்குது. நாற்பத்தஞ்சுக்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு அப்படி நம்பர் இருக்குது. சரிங்களா? இங்கே ஏசி இருபத்தாறுக்கு இருபத்தாறு, எண்பத்தாறுக்கு பிசி எண்பத்தஞ்சு அடிச்சிட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபியில் நாற்பத்தி ஆறு அப்படி நம்பரு வரதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ நாற்பத்தி ஆறு அப்படி நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நாற்பத்தி ஆறு அப்படி நம்பர் வரதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுலேயே கிராஸாக பாருங்கள், ஜீரோ அறுபத்தஞ்சு ஒரு மாதம் கேப் விட்டு இரநூத்தம்பத்தி நாலு நானூற்றி இருபத்தொன்று, திரும்ப ஒரு மாதம் கேப் விட்டு நமக்கு ஜீரோ எண்பத்தேழு. சரிங்களா? ஜீரோ எண்பத்தேழு அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. ஸோ ஜீரோ எண்பத்தேழில் ஜீரோ ஏழுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஜீரோ ஏழுக்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணோம்னா ஜீரோ ஆறு. சரிங்களா? அதே மாதிரி இங்கே நமக்கு ஏபி மட்டும்தான் பார்க்கணும். சரிங்களா? ஏபி மட்டும் வந்து பார்த்தோன்னா இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சுக்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணோம்னா இருபத்தி நாலு. ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்தோன்னா பிசி மட்டும் பார்க்கலாம். அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சுக்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணோம்னா அறுபத்தி நாலு. சரிங்களா? இப்போது இங்கே ஜீரோ ஆறை திருப்பி நமக்கு ஏசி அறுபது கரெக்டாக அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இருபத்தி நாலு திருப்பி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரும் கரெக்டாக நாற்பத்தி ரெண்டுக்கு அறுபதுக்கு அறுபது அடிச்சிட்டாங்க. சரிங்களா? இப்போது நமக்கு அறுபத்தி நாலு திருப்பினோம்னா நாற்பத்தி ஆறு, பிசியில் நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சுன்னா ஏற்கனவே நம்ம ஏ ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா வரும் அப்படிங்கிற நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் தான் வந்துச்சு. சரிங்களா? ஸோ அதை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது பிசிலே கூட வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இப்படி வந்துச்சு அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வரதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கரெக்டாக ஒரு நம்பர் கம்மி பண்ணி ஏசி அறுபதுக்கு அறுபது, ஏபிக்கு திருப்பி நாற்பத்தி ரெண்டு வச்சிட்டாங்க. அறுபத்தஞ்சு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணால் அறுபத்தி நாலு. ஸோ கரெக்டாக பிசியில் நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. வந்துச்சு அப்படின்னா எல்லா நம்பருமே வந்து பார்த்தோன்னா நம்ம ஏ போர்டில் ஒன்று தான் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ ஒரு வேளை மறுபடியும் ஜீரோ கூட வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா மூணு நாள் தொடர்ந்து அஞ்சு அடிச்சிருக்காங்க, மூணு நாள் தொடர்ந்து ஜீரோ வரதுக்கு சான்ஸ் இருக்குது. நூற்றி நாற்பத்தி ஆறு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி நாற்பத்தி ஆறு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த நம்பர்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா?
ஸோ நெக்ஸ்ட் ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த எட்டு நாள் ப கேப்பில் அந்த எட்டு நாள் கேப் பார்த்துக்குங்க. ஸோ இந்த எட்டு நாள் கேப்பில் இன்னொரு கெஸிங் இருக்குது. கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டாவது நாள், திரும்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டாவது நாள், சரிங்களா? ஸோ முன்னாடி ஒரு பேட்டர்ன் சொன்னோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நூறு அப்படின்ட்டு இருக்குது. நூறுக்கு ஃபுல் ஆப்போசிட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு அஞ்சு, சரிங்களா? ஸோ இதுலேருந்து ஏசின்னு எடுத்துக்கலாம், எப்படின்னா எடுத்துக்கலாம். அறுபத்தஞ்சு அப்படி நம்பர் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பத்தொன்றுக்கு பாருங்கள். எழுநூற்றி ஐம்பத்தொன்றுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ ஆறு, சரிங்களா? இப்போ நமக்கு ஏசி இருபத்தாறுக்கு இருபத்தாறு கரெக்டாக வந்திருக்கு, சரிங்களா? இங்கே நமக்கு இதுவும் நம்ம ஏசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அறுபத்தஞ்சு அப்படி நம்பர் இருக்குது, சரிங்களா? இப்போது நூற்றி முப்பத்தஞ்சு இருக்குது. நூற்றி முப்பத்தஞ்சுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஜீரோ, சரிங்களா? இதுலேருந்து எந்த நம்பர் வரலான்னு பார்த்தீங்கன்னா இங்கே லாஸ்ட்டாக நமக்கு ஒரு சி போர்டு அஞ்சு, சரிங்களா? சி போர்டு அஞ்சுன்னு சொல்லி அடித்தப்போ இங்கே உள்ள ஏபி நம்பர் எண்பத்தி மூணு எடுத்து பிசி முப்பத்தெட்டுன்னு அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி சி போர்டு இங்கே அஞ்சுன்னு அடித்தப்போ இங்கே உள்ள தொண்ணூத்தொம்பது எடுத்து பிசி தொண்ணூத்தொம்பது அடிச்சிருக்காங்க. இங்கே மறுபடியும் நமக்கு சி போர்டு அஞ்சு, இந்த எண்பத்தி ஆறு எடுத்து நமக்கு எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ பிசியில் எண்பத்தாறு அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா எண்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு, சரிங்களா? பிசியில் மொத்தம் நம்ம சொன்ன நம்பர் எல்லாமே எடுத்து ட்ரை பண்ணிங்க. பிசி எண்பத்தாறு அறுபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படி நம்பர் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா ஏ போர்டு ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ எல்லாத்துக்குமே ஏ போர்டு ஒன்று. அதே மாதிரி எல்லாத்துக்குமே டி போர்டு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம சொன்ன நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஏ போர்டில் ஒன்று அப்படி நம்பர் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஒன்று அப்படி நம்பரு நாளைக்கு ஏதோ ஒரு இடத்துல வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆல் போர்டு எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ஆல் போர்டில் ஒன்று அப்படி நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்று அப்படி நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. பிசிக்கு நம்ம சொல்லியாச்சு. ஸோ டி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கேருந்து பார்த்துங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நாலு ஆறு, சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நாலு அஞ்சு, சரிங்களா? ஸோ அஞ்சு ஆறு டி போர்டில் ஏழு, சரிங்களா? ஏழு ஒன்று இருபத்தி மூணு, சரிங்களா? ஏழு ஒன்று நாற்பத்தி ஆறு, சரிங்களா? ஏழு ஒன்று எண்பத்தி ஆறு. ஸோ எழுபத்தொன்று எண்பத்தாறு, எழுபத்தொன்று நாற்பத்தாறு, எழுபத்தொன்று இருபத்தி மூணு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ ஜீரோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க நூற்றி எண்பத்தாறு, நூற்றி நாற்பத்தாறு, நூற்றி இருபத்தி மூணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.